ஆதியை துணை. அனைத்து உறவுகளுக்கும் நமஸ்காரம். இப்போ நம்ம கிட்ட ஒரு குட்டி கதை தாங்க சொல்ல போறோம். ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாராம். அந்த விவசாயி வந்து அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்து வந்துட்டு இருந்தாராம். அவருக்கு வந்து ஒரு பழக்கம் என்னன்னா வந்து ஒரு முடிவை எடுத்தாருன்னா அவர் வந்து எடுக்க மாட்டாராம். அவங்க அவரை சுத்தி இருக்கவங்க கிட்ட கேட்டுட்டு தான் ஒரு முடிவை எடுப்பாராம். அப்ப என்ன ஆச்சா, அந்த ஊர்ல வந்து திடீர்னு வந்து தண்ணி பஞ்சம் ஆயிடுச்சாம். அந்த ஊர்ல இருக்க கிணறு எல்லாமே, கிணறுல இருக்க தண்ணி எல்லாமே வாடி போச்சாம். அப்ப அவர் வந்து யோசிச்சாராம், நம்ம வந்து நம்மளோட தோட்டத்துல இருக்க கிணறுல வந்து நம்ம வந்து தூது வார்த்தல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சாராம். சரின்னு பண்ணலான்னு சொல்லிட்டு அவர் பண்ணிட்டே இருந்தாராம். என்னதான் பண்ணாலும் அதுல தண்ணி வர மாதிரி இல்லையா. அப்புறம் அவர் என்ன பண்ணாரா, நமக்கு எவ்வளவுதான் வேலை இருந்தாலும் சரி, நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம தூது வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணாராம். ஒரு நாளைக்கு அவர் வந்து 2 அடியாச்சு தூது வாரிடுவாராம். அப்படியே 2 அடி 2 அடி தூது வாரி தூது வாரி தூது வாருதல் தூது வாருதல் அப்படி பண்ணி பண்ணி என்னாச்சா ரொம்ப நாள் பண்ணாராம். ஒரு திடீர்னு ஒரு நாள் அவர் தூது வாருதல் அவர் பண்ணும்போது ஒரு தேவதை வந்துடுச்சா. அங்க இருந்து ஒரு தேவதை அப்படியே மேல வந்துடுச்சா. அவருக்கு ஒரு மாதிரி பயமாயிடுச்சா. பயந்து போயிட்டு ஒரு அங்க தோட்டத்துல இருந்த ஒரு மரத்துக்கு முன்னாடி போய் ஒளிஞ்சிட்டு பார்த்துட்டு இருந்தாரு என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. அப்போ அவர் ஒரு மாதிரி பயந்துட்டு, என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி பயந்துட்டு நின்னுட்டு இருந்தாராம். அப்ப தேவதை சொன்னாங்களா, நீ என்னை பார்த்துட்டு பயப்பட வேண்டியதுலாம் கிடையாது, நான் உனக்கு நல்லது செய்ய தான் வந்திருக்கேன், உனக்கு எந்த கெட்டதும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அவருக்கு ஒண்ணுமே புரியல, யாரா அது நம்ம வழக்கமா தோன்ற மாதிரி தூது வாரது பண்ணிட்டு இருக்கப்போ திடீர்னு ஒருத்தவங்க வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே கிட்ட போனாராம். அப்ப வந்து சொன்னாங்களா, உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, உன் ஆசையை நான் வந்து நிறைவேற்றி தரேன், நீ எனக்கு வந்து நல்லது செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அப்போ வந்து அந்த விவசாயி கேட்டாரா, நான் என்ன உனக்கு நல்லது செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். அப்ப வந்து அந்த தேவதை சொல்லிச்சு, ஆமா நான் ரொம்ப வருஷம் முன்னாடி இந்த கிணல்ல அடைஞ்சு கிடந்தேன், நீ தான் வந்து என்ன விடுதலை பண்ணி விட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்ப வந்து அவர் யோசிச்சாரா, நம்ம என்ன கேட்கலாம் தேவதை கிட்டன்னு சொல்லிட்டு அவர் தோட்டத்தையே சுத்தி சுத்தி நடந்து வந்தாலும் அவருக்கு எந்த ஐடியாவும் அவரு மூளையில வரவே இல்லை. அவர் நடக்கிறாரா நடக்கிறாரா நடக்கிறாரா, பட் எந்த ஐடியாவும் வரவே இல்லையா. அப்புறம் என்ன பண்ணாரு, குடு குடு. அப்ப அந்த தேவதை வந்து சொல்றாங்களா, இங்க பாருப்பா, நான் உனக்கு ரொம்ப நேரம் டைம் கொடுத்துட்டேன், நீ எதுவும் என்கிட்ட சொல்ற மாதிரி இல்ல, என்னால ரொம்ப நேரம்லாம் இங்க இருக்க முடியாது, கொஞ்ச நேரத்துக்கு நான் மறைஞ்சிருவேன், நான் உனக்கு ஒரு நாழிகை கொடுக்குறேன், அதுக்குள்ள நீ உன்னோட முடிவை சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. நமக்கெல்லாம் தெரியும்ல, ஒரு நாளைக்குன்னா 24 நிமிஷம், 24 மினிட்ஸ், 24 மினிட்ஸ் தான் இப்ப அந்த விவசாயிக்கு இருக்க அவளோட முடிவு ஐடியாவை சொல்ல.
அவரோட ஆசையை சொல்ல. அப்போ வந்து என்ன பண்ணாரு, நம்மளால யோசிச்சாலாம் முடியாது, நம்ம வீட்டுக்கு போவோம்னு சொல்லி தோட்டத்திலிருந்து குடு குடு குடுன்னு ஓடி போயிட்டு அவர் வீட்டுக்கு போறாராம். வீட்டுக்கு போய் பார்த்தா அவர் அண்ணன் இருந்தாரா. அவர் அண்ணன் கிட்ட கேட்டார். அவர் அண்ணன் கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இப்ப நான் என்னன்னா பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்ப அவங்க அண்ணா சொன்னாரா, நீ வேணா அந்த தெய்வத்துக்கிட்ட இப்படி வேண்டிக்கோ, நம்மளுடைய தோட்டத்துல இருக்க கிணறுல மட்டும்தான் நிறைய தண்ணி வரணும், அந்த தண்ணியை வச்சு நம்ம ஊர் மக்களுக்கெல்லாம் வித்து நம்ம வந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அவருக்கு இந்த ஐடியா ஒரு மாதிரி சரியா பட்டுதான், ஆனா அவருக்கு ஃபுல்லா ஒரு சாட்டிஸ்ஃபையே இல்லையா. சரி ஓகே குடு குடுன்னு ஓடினாரா. போற வழியில பார்த்தா அவர் தம்பியை பார்த்தாராம். அவர் தம்பிக்கிட்டயும் நடந்த விஷயத்த எல்லாம் சொல்லிட்டு இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்ப வந்து அவர் தம்பி சொன்னாராம், ஆனா நீ வேணா இப்படி வேண்டிக்கோ, நம்மளுடைய வயல்ல வந்து நிறைய நிறைய வந்து நம்ம வயல் வந்து நல்லா செழிப்பா வளரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அவருக்கும் இது நல்ல யோசனை தான் இருந்ததா. ஆனா அதே மாதிரி ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபை இல்லையா அவருக்கு. சரி ஓகே நம்ம இதுவே அந்த தேவதை கிட்ட சொல்லின்னு குடு குடுன்னு ஓடுறாராம். ஓடுற வழியில பார்த்தா அவங்களுடைய மனைவியை பார்த்தாராம். அவங்க மனைவி கிட்டயும் நடந்த விஷயத்தை எல்லாம் சொல்லி இப்ப நான் என்னம்மா பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்ப அவங்க மனைவி சொன்னாங்களா, நமக்கு மட்டுமே நம்ம வேண்டிக்கிறது ஒண்ணு அவ்வளவு சரிப்பட்டு வராதுங்க, நம்ம இந்த ஊர்ல இருக்க எல்லா மக்களோட கிணறுலயும் தண்ணி நல்லா செழிப்பா வரணும் அப்படி வேண்டிக்கோங்க. அப்புறம் நம்ம வீட்டு கிணறுல வந்து ஒரு புதையல் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவருக்கு அவங்க அண்ணன் சொன்னதும் சரி தம்பி சொன்னதும் சரி அவ்வளோ மனசு ரொம்ப சந்தோஷமா இல்லையா அவங்க. ஆனா அவங்களுடைய மனைவி சொன்னது கேட்டு அவர் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா அவர் ஃபுல்லா சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாராம். சரி நம்ம இதே இந்த தேவதை கிட்ட சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு ஓடுறாராம். அவர் அவங்க அண்ணன் கிட்ட தம்பி கிட்ட மனைவி கிட்ட இதெல்லாம் கேட்டு முடிக்கிறதுக்கே 20 நிமிஷம் 20 மினிட்ஸ் முடிஞ்சிடுச்சு. ஒரு நாளைக்கெல்லாம் 24 நிமிஷம் தானே, இன்னும் 4 நிமிஷம் தான் இருக்கு அவருக்கு. அவரை பார்த்துட்டு குடு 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 குடுன்னு ஓடுறாங்க. அவர் ஓடி முடிக்கும் போதே 2 நிமிஷம் முடிஞ்சிருச்சான். அவர் போய் நிற்கும் போது இன்னும் அவருக்கு 2 நிமிஷம் தான் இருக்கான். அவ்வளோ வேகமா ஓடி வந்ததால மூச்சு வாங்குது, கை காலெல்லாம் நடுங்குது. அவர் பேசணும்னு நினைக்கிறார், நாக்கெல்லாம் வெளியே வந்துருச்சு, தண்ணி வாய் தவிக்குது தண்ணிக்கு. அவர் சொல்லணும்னு நினைக்கிறார், ஆனா அவரால் பேசவே முடியல. அப்ப அந்த தேவதை கேட்குறாங்க, இன்னும் எனக்கு 2 நிமிஷம் தான் இருக்குப்பா, உன்னோட ஆசையை சொல்லிடுனா நான் மறைஞ்சு போயிடுவேன், டக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்றாங்களா. அவரா சொல்ல வராரானா பேச முடியலையா. அப்போ தேவதை கேட்டாங்களா, உனக்கு என்ன தண்ணி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்ப அவர் வந்து இப்படி இப்படின்னு தலையாட்டினாராம். அப்போ வந்து இந்த தேவதை ஒரு சொம்பு ஃபுல்லா தண்ணி உற்பத்தி செஞ்சு அவர் கையில கொடுத்தாங்களாம். அதை எடுத்து இப்படி குடிச்சிட்டு இப்படி அந்த சொம்பை எடுத்து இப்படி பாக்குறதுக்குள்ள அந்த தேவதை மறைஞ்சிட்டாங்களா. ஏன்னா ஒரு நாளைக்கு முடிஞ்சு போச்சு, 24 நிமிஷம் முடிஞ்சு போச்சு. உறவுகளே, இப்போ அந்த விவசாயி மட்டுமா தப்பு பண்றான்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த உலகத்துல இருக்க எல்லாருமே இந்த தப்பு பண்றாங்க. நம்ம இந்த பிறக்கிறதுக்கு முன்னாடி தெய்வத்துக்கிட்ட ஒரு கடன் வாங்கிட்டு வரோம். என்ன கடன்? அமானித கடன். அதை நம்ம தெய்வத்துக்கிட்ட வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வரும்போது என்ன சொல்லிட்டு வரோம்? தெய்வமே, எனக்கு இந்த உலகத்துல பிறக்க ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் இந்த உலகத்துக்குள்ள போய் பிறந்ததுக்கு அப்புறம் உங்க அருமை பெருமை எல்லாம் பேசுறேன், உங்களை பத்தி இந்த உலகம் ஃபுல்லா பரப்புறேன், எனக்கு இந்த உலகத்துல பிறக்க ஒரு வாய்ப்பு கொடுங்க தெய்வமேன்னு சொல்லி நம்ம தெய்வத்துக்கிட்ட சொல்லி தான் அமானித கடனை வாங்கிட்டு வரோம். ஆனா ஒன்ஸ் இந்த உலகத்துல பிறந்த உடனே என்ன பண்றோம்? அதை எல்லாத்தையும் மறந்துட்டு கெட்டதை பார்க்குறோம், கெட்டதை கேட்குறோம், கெட்டதை முகர்றோம், கெட்டதை பேசுறோம், கெட்டதை தொடுறோம், எல்லாமே இதை தான் பண்றோம். உள்ளது 100 ஆண்டு. அந்த 100 ஆண்டு ஃபுல்லா இதுலயே முடிச்சிடுறாங்க. நமக்கு தெய்வம் எதுக்கு கண்ணு படைச்சாங்க? தெய்வத்தை பார்க்க. எதுக்கு காது படைச்சாங்க? தெய்வத்தை பத்தி, தெய்வத்தை பத்தி, தெய்வத்தோட குரலை கேட்க, அப்புறம் தெய்வத்தோட வேதங்களை படிக்கிறது கேட்க, அதுக்கு தானே கொடுத்துருக்காங்க. அப்புறம் வாய் எதுக்கு கொடுத்துருக்காங்க? தெய்வத்தை பத்தி பேச, தெய்வத்தை பத்தி எல்லாருக்கும் பரப்ப, அதுக்கு தானே நமக்கு வாய் கொடுத்துருக்காங்க.
சஞ்சு, ரொம்ப அருமையான பதிவு சஞ்சு. இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு தேவதை கேட்டா, ஒரு வரம் கேட்டா நீங்க என்ன கேட்பீங்க தேவதை கிட்ட?
நான் வந்து என்ன கேட்பேன்னா வந்து எனக்கு வந்து தெய்வத்தோட அன்பும் இருக்கணும். ஏன்னா அப்போதான் நம்ம சொர்க்கப்பதி வாழ்க்கைக்கு போக முடியும். நான் அது வந்து அதான் கேட்பேன் எனக்கு இப்போ தேவதை இருந்தாங்கன்னா.
Sanju, moral of the story என்ன?
மாரல் ஆஃப் the story என்ன மனிதனாக பிறந்தது எதற்காக? மனிதனாக பிறந்தது வந்து ஒரு உண்மையான குருவை அடைஞ்சு சொர்க்கப்பதி வாழ்வுக்கு போகணும். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? கசப்பு ஜலம் வெளியாகி யமன் வந்து மேற்படியான் வந்து நம்மளை நரகத்துக்கு நம்ம வந்து போயிடுறோம். அப்படி போகாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நான் முன்னாடி சொன்ன மாதிரி தெய்வத்தோட நூல்களை எல்லாம் கேட்டு தெய்வ சொல்படி நடந்து தெய்வத்தோட மூல மந்திரத்தை நாக்கோட ஒட்டி வச்சு தெய்வத்தோட அன்பையும் இரக்கத்தையும் நம்ம பெறணும்.
அருமையான பதிவு சஞ்சு, அருமையா பேசுனீங்க.
அருமையான விளக்கம் சஞ்சு.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.